குழந்தைங்கள்லாம் அங்கே ஜாலியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு சிட்டுக்குருவி அங்கே வந்தது. இதுக்கு மேலே இந்த பசங்க கிட்ட இருந்தா நம்ம ரெக்கையை உடைச்சாலும் உடைச்சிருவாங்க, நாம பறந்துருவோம். ஏ ராஜு சூப்பர்ரா! ஏ ஓனர், இந்த கோழி கொத்த வருது. அம்மா எல்லா குழந்தைங்களுக்கும் வெள்ளரிக்காய் வாங்கி கொடுத்தாங்க. அந்த குழந்தைங்க அதை ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. டே ராஜு, அங்க பார்றா, அந்த மாடு பார்க்கறதுக்கே வித்தியாசமா இருக்குல்ல. அந்த நேரத்தில் ராஜுவுடைய சித்தி அங்கே வந்து ரொம்பவே அழகா கோலம் போட்டாங்க. அதை பார்த்து குழந்தைங்க ரொம்பவே சந்தோஷம் பட்டாங்க. அப்போ மரத்துல இருந்து பூ கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் ஜாலியாக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே ஜாலியாக சுற்றி சுற்றி குதிச்சு குதிச்சு கோலத்தை சுற்றி ஜாலியாக டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் அந்த கிராமத்தில் இருந்தவங்கெல்லாம் அங்கே ஒருத்தர் ஒருத்தராக வந்து நிறைய பேர் ஆயிட்டாங்க. அப்புறம் நிறைய பேர் அந்த ஊரே சேர்ந்து டான்ஸ் ஆடிச்சு. சரி சரி, டான்ஸ் ஆடினா போதுமா என்ன, எல்லாம் ஜாலியாக சாப்பிட வேண்டாமா? அதனால் பாட்டி சுவையான சாப்பாடு தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க ஜாலியாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பசி வந்ததுனால பாட்டி எப்போ தருவாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ரொம்பவே சுவையாக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பாட்டி. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பித்தாங்க. எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு ஒவ்வொருத்தருக்கா கொடுக்க ஆரம்பித்தாங்க. எல்லாம் ரசித்து சாப்பிட்டாங்க. ராஜுடைய அம்மா ரொம்ப அழகாக கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பலூன் விற்கிற வண்டி வந்துச்சு. எல்லா குழந்தைக்கும் வாங்கி கொடுத்தாங்க. எல்லா பசங்களும் ஜாலியாக விளையாடிட்டு பறக்க விட்டாங்க. குழந்தைங்க அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க.